ஜென்ம நட்சத்திர வழிபாடு ஏன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு சாஸ்திர சம்பிரதாயத்தின் பின்னும் உள்ள காரணங்கள் அர்த்தம் பொதிந்தவையாக உள்ளன. ஒருவரது ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் லக்னம் ஆன்மாவையும் சந்திரன் நின்ற ராசி எனப்படும் ராசி இந்த உடலையும் குறிக்கும். சந்திரனானது ஒரு ராசியில் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் இருக்கும். அதுவே நமது பிறந்த நட்சத்திரம் ஆகும். பிறந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி, இந்த உடலை இயக்குபவர். கர்ம வினைகளுக்கேற்ப இந்த உடல் அனுபவிக்கும் நன்மைகளுக்கு காரணமானவர்கள் இந்த ஜென்ம நட்சத்திரம், அதன் அதிபதி. இதனாலேயே குறிப்பாக ஆலய வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த தினமாக ஜென்ம நட்சத்திர தினம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். அவ்வாறு வழிபடுவதால் நம் துன்பங்களின் தாக்கத்தை பெருமளவு குறைத்து கொள்ள முடியும். அனைத்து வித தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்ய உகந்த நாட்கள் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஜென்ம நட்சத்திரங்கள். ஜென்ம நட்சத்திர தினத்தன்று செய்யப்படும் வழிபாட்டால் எந்த ஒரு தெய்வமும் அருள் செய்தே தீர வேண்டும் என்பது பிரபஞ்ச இறை சட்டமாகும். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டில் உள்ள ஆன்மீக ரகசியமே இதுதான். எனவே ஜென்ம நட்சத்திர வழிபாடு வாய்ப்பை ஒருபோதும் தவற விட்டு விடாதீர்கள். குறைந்தபட்சம் ஆலயத்தில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஜென்ம நட்சத்திர தினத்தன்று எந்த ஆலயத்திற்கு சென்று உங்கள் ஜாதகம் மூலம் உங்கள் தீமைகள் அகல, தோஷம் விலக எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்று தெரிந்து வைத்துக் கொண்டு வழிபாடு செய்தால் கர்ம வினைகள் தீரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜென்ம நட்சத்திர பூஜை முடிந்ததும் ஏழை எளியவர்களுக்கு தானங்கள் செய்தால் அவர்களது பித்ருக்களின் மனமகிழ்ந்து முழுமையான ஆசி கிடைக்கும். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டை ஒருவர் தொடர்ந்து செய்து வந்தால் அவரை கண் திருஷ்டி நெருங்காது. தடைபடும் செயல்கள் அனைத்திலும் ஜெயம் உண்டாகும். ஜென்ம நட்சத்திர தினத்தன்று அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆலயங்களில் மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்வது நல்லது. வசதி இருப்பவர்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்று ஹோம வழிபாடு செய்தால் கூடுதல் பலனை பெற முடியும். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டிற்கு அத்தகைய சக்தி உள்ளது. ஜென்ம நட்சத்திரத்தின் மகிமைக்கு உதாரணமாக இந்த கதை சொல்லப்படுகிறது. வினை காரணமாக சிவபெருமானிடம் இருந்து பிரிந்து மாங்காட்டில் தவமிருந்த பார்வதி தேவி இறுதியில் தனது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மணலால் சிவலிங்கம் செய்து வழிபட்ட பிறகே கணவருடன் சேர்ந்து வாழும் நிலை உண்டானது. இதன் மூலம் ஜென்ம நட்சத்திரத்தின் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஜென்ம நட்சத்திரம் எந்த தேதியில் வருகிறது என்பதை கேலண்டரில் குறித்து வைத்துக் கொண்டு அன்றைய தினம் எவ்வளவு வேலை இருந்தாலும் சிறிது நேரம் ஒதுக்கி ஆலயத்திற்கு சென்று தனது ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். அது ஜென்ம நட்சத்திரத்தை பலம் பொருந்தியதாக மாற்றும். பல பேர் இதை அறியாமல் ஆங்கில தேதியை அடிப்படையாக கொண்டு பிறந்த தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்கிறார்கள். இது தவறு. அதிலும் குறிப்பாக ஜென்ம நட்சத்திர திதியின் அதிதெய்வம் எது என்பதை அறிந்து வழிபட்டால் முழு வெற்றியையும் பெறலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.